வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நமது உடலில் முக்கிய உறுப்பு இதயம். நீண்ட ஆயுளும் நோய் இல்லாத வாழ்க்கையும் வேணும்னு அப்படின்னு எல்லாம் விரும்புகிறது தான். இதுக்கு இதயத்தினுடைய ஆரோக்கியம் தான் மிக மிக முக்கியம். இப்போதெல்லாம் உணவு முறை, வாழ்க்கை முறை இந்த காரணமாக பல நோய் வருது, யாருக்குமே தெரிஞ்சது தான். சில பேருக்கு இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வருது. நெஞ்சு பகுதியிலேயே சுருக்கு சுருக்குன்னு வந்து குத்துது போல் இருக்கும், அழுத்தமான ஒரு உணவு இருக்கும், இடது கை வந்து மரமரப்பாக இருக்கும், குடையும், இதய பலகீனம் இருக்கும், இதய வாழ்வினுடைய சுருக்கம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஹை பிபி, லோ பிபி, பக்கவாதம், சின்ன வயசுலேயே மாரடைப்பு, இதெல்லாம் வந்து அதிகரித்துக்கிட்டு வருது. உடலில் உள்ள அந்த முழு உறுப்புகளுக்குமே அந்த செல்களுக்கு ஆக்சிஜனை, உயிர் காத்தை கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்தை கொடுக்கறது இதயம்தான். அதை பாதுகாக்க தவறும் போது நமக்கு பல பிரச்சனையை சந்திக்கிறோம், உயிரே கூட பறிபோகக்கூடிய நிலை ஏற்படுது. இனி வரும் காலத்தில் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுக்கும், இதயத்தில் இப்போ வந்த நோயை பிரச்சனைகளை எந்தவித பக்க விளைவுகளுமே இல்லாத தீர்க்கிறதுக்கும் நமது மூலிகைகளை கொண்டே தீர்வளிக்க முடியும். நமக்கு கிடைக்கக்கூடிய எளிய மூலிகைகள் பொருட்களை கொண்டே நம்ம அதிலிருந்து நிவாரணம் பெறலாம். இதனால் எந்தவித பக்க விளைவுகளுமே இருக்காது. இதயம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்கலாம். இதற்கு பயன்படுத்தக்கூடிய தமிழ் மருத்துவம் தான் அற்புத சஞ்சீவி மருதம்பட்டை தீநீர். இதனை தயாரிப்புக்கு தேவையான பொருளை பார்ப்போம். எலுமிச்சை, மருதம்பட்டை, பூண்டு, இஞ்சி, ஓமம், சதக்குப்பை, சோம்பு, கருஞ்சீரகம், செம்பருத்தி பூ இதழ், தாமரை பூ இதழ், இவைகளை முறைப்படி தூய்மைப்படுத்தி கண்ணாடி வாழையில இட்டு தீநீர் அப்போ வடிக்கிறோம். இதை வந்து காலையில் இரவுலையும் இருபது மில்லி அளவுக்கு சாப்பாட்டுக்கு பிறகு நூறு மில்லி மிதமான சுடு தண்ணியில் கலந்து சாப்பிடணும். இந்த தீநீரை சாப்பிட்டு வந்தோம்னா கெட்டுப்போன இதய செல்கள்லாம் புதுப்பிக்கப்படும், இதயம் புத்துணர்வாகும், இதய அடைப்புகள் நீங்கும், இதய பலகீனம் நீங்கும், பிபி நார்மல் ஆகும். மிகச்சிறந்த எந்த பக்க விளைவுமே இல்லாத அந்த எளிய மிகச்சிறந்த இதை பயன்படுத்தலாம். தேவைப்படுபவர்கள் என்னுடைய அலைபேசியில் தொடர்பு கொண்டு பெறலாம். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.